அதிகமாக பூச்சி பல்லு இருக்கு, அதனால அடிக்கடி பல்லு வலி வருது. அந்த பல்லு வலி பார்த்தோன்னா தலைக்கு, கண்ணுக்கு, இந்த சைனஸ் கேவிட்டி, முகத்துல உள்ள எலும்புகளுக்கெல்லாம் வலி பரவுது. ரொம்ப கடுமையான பல்லு வலினால நீங்க கஷ்டப்படுறீங்க அப்படின்னா அலோபதியில வந்து ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்துட்டு அந்த பெயினை நிறுத்திட்டு தான் வந்து அதுக்கு பிறகு ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அது மாதிரி நாங்கள் ஹோமியோபதியில பயன்படுத்தக்கூடிய ஒரு மருந்தை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தரப்போறேன். ஸோ பல்லு வலினால கஷ்டப்படுற உங்களுடைய உறவுகளுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிடுங்க. இது பார்த்தோம்னா கிரியோசோட்டம் டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும், மெக்சால் ஒன் எம் அப்படின்ற மருந்தும், சாமமிலா டூ ஹண்ட்ரட் அப்படின்ற மருந்தும் அற்புதமான பலன் தரும். ஸோ இதை மூன்று மாத்திரை காலை, மூன்று மாத்திரை மதியம், மூன்று மாத்திரை இரவு எடுத்துக்கலாம். இது கூட பிளான்டகோ கியூ அப்படின்ற மதர் டிஞ்சர் வாங்கி பல் இருக்க இடத்துல ஊத்திட்டு கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அப்புறம் நல்லா தண்ணியில போட்டு வாய் கொப்பளிச்சிருங்க, எஃபெக்டிவா இருக்கும்.